பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல

முதலில் அவர் பல துன்பங்கள் பட்டு இந்த உதறி தள்ளப்பட வேண்டும் தொடர் சோதனைகளும் வாழ்வின் சாபங்கள் அல்ல அது புது வாழ்வின் புரிதலுக்கான தெளிவுகள் அனுபவங்கள் இறைவனை அவரது உடனிருப்பை உணர்ந்து கொள்ள இரையாட்சியின் மக்களாய் மாறி வாழ உலகை புரிந்து கொள்ள நாம் சந்திக்கும் சிறு தேர்வுகளே துன்பங்களும் பிரச்சினைகளும் ஞானமுள்ளவர் எது கடவுளின் வழி என்பதை உணர்ந்து வாழ்வை புரிந்து தன்னடக்கம் வேகம் நீதி துணிவு போன்ற நற்பண்புகளை ஒழுக்க அணிகலன்களாக அணிந்து கடவுளின் அன்புக்குரியவராகின்றனர் மக்களின் மதிப்புக்குரியவராகின்றனர் நடைப்பயணத்தில் தடுக்கிவிடும் கற்களின் மீது கோபம் கொண்டு பயணத்தை நிறுத்துவது இல்லை அதுபோலவே வாழ்வில் வரும் சிறு பெரு துன்பங்களைக் கண்டு மனிதரின் உதாசீன வார்த்தைகளை உள்வாங்கிக் உள்வாங்கிக்கொண்டு இறையாட்சியிலிருந்து வாழ்விலிருந்து வெளியேறக்கூடாது வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாய் கடவுள் தந்த அன்பின் பரிசு அதை அற்ப காரியங்களுக்காய் வீசி எறியக்கூடாது ஞானத்தை பெற்று புது வாழ்வாம் இரையாட்சியின் தேசத்தில் புதிதாய் வாழ்வோம் கடவுளை அதில் முன்னிலைப்படுத்துவோம் நாமஜபம் எஸ் குழந்தைகளை ஆசீர்வதையும் குழந்தை மனநிலையை தாரோம் எஸ் குழந்தைகளை ஆசீர்வதையும் குழந்தை மனநிலையை தாரோம் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவழப்படியே வழிநடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலைப் பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணி மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையை ஆமை

எதிராக குற்றம் செய்வோரே நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்கள்

உடனே பெண்களும் பேரு பெற்ற நீடைய திருவயிட்டு கலியுமான அருளப்பெற்றவர்